இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து புண்ணியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் தான் சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய பாவம் பண்ணாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அன்னதானம் தான் பண்ணுவாங்க. அன்னதானம் பண்ணால் வந்து அவ்வளோ நல்லது, அவ்வளோ வந்து புண்ணியம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா வாய் பேச முடியாத இந்த பறவைகள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பசிக்குது, எனக்கு தண்ணி வேணும்னு சொல்ல முடியாது. அந்த பறவைகளுக்கு நம்ம தண்ணி கொடுக்கறதும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய வந்து புண்ணியம்னு சொல்லலாம். அந்த பறவைகளுக்கு நம்ம தண்ணி கொடுக்கும்போது என்ன ஆகும், சாப்பாடு அப்படி வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நினச்ச காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காகத்துக்கு இருக்குது, காகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமாவாசை தோறும் சாப்பாடு கொடுப்போம். டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை அரிசி போடலாம், தண்ணி வைக்கலாம் எப்போவுமே. அப்படி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாவங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய விருப்பங்கள் வந்து நம்ம நிறைய எல்லாருக்குமே ஆசைகள் இருக்கும். இப்போ நல்ல குழந்தைகளுக்கு நல்ல பெரிய ஸ்கூலில் கிடைக்கணும், காலேஜில் இடம் கிடைக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா வேலை பார்க்கணும், பெரிய இடத்த கல்யாணம், இப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசைகள்லாம் இந்த காக்கா வந்து தண்ணி குடிக்க குடிக்க சாப்பிட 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 இந்த ஆசைகள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறது வந்து நம்மளால் கண்கூடாக வந்து பார்க்க முடியும். அதனால் முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா அள்ளி அள்ளி வந்து 100 பேருக்கு அன்னதானம் பண்ணணுமா கேட்டால் பண்ணணும் அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்சது ஒருத்தராக இருந்தாலும் சரி, 2 பேராக இருந்தாலும் சரி, நமக்கு முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா எப்போ முடியுமோ அப்போ நமக்கு வந்து ஒரு பிறந்த நாள், ஒரு கல்யாண நாள் அப்படியே கொடுக்கலாம். இல்லை முடியாதுன்னா எப்போ பணம் வருதோ அப்போ வந்து நம்ம அன்னதானம் கொடுத்தா இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இல்லை அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியே பறவைகளுக்கு வந்து தண்ணி வைங்க, அரிசி போடுங்க. அந்த அரிசியை சாப்பிட சாப்பிட வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம பாவங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். நமக்கு தெரியாமலே நிறைய பாவங்கள் வந்து நம்ம செஞ்சுருப்போம். பார்த்திங்கன்னா இந்த பறவைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வாய் பேச முடியாத அந்த விலங்குகள், நாயாக இருந்தாலும் நாய்க்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த பறவைகளுக்கு இப்படிலாம் சாப்பாடு தண்ணி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு நிலமை வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறும், கண்கூடாக வந்து பார்க்க முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் வந்து கண்டிப்பாக செய்யுங்க. சில பேர் நினைக்கிறாங்க நம்ம வந்து அந்தளவு நான் நினைக்கிறேன், ஆனால் அந்தளவு என்கிட்ட பண வசதி கிடையாது, என்ன பணக்காரங்க இல்லையே, நம்மளால் முடிஞ்சது ஒருத்தருக்கு கொடுத்தாலும் சரி, அதுக்காக 1000 பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஆயிரக்கணக்கான பேருக்கு, லட்சக்கணக்கான பேருக்கு தான் கொடுக்கணுமா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்மளால் முடிஞ்சது பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவு வந்து கொடுக்கலாம்.
பார்த்திங்கன்னா பறவைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொடுங்க, அரிசி போடுங்க. அதுவும் முக்கியமாக அமாவாசை நாளில் வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் சனிக்கிழமை, இன்றைக்கி சனிக்கிழமை நாளில் கண்டிப்பாக மறக்காமல் தண்ணி வைங்க, அரிசி போடுங்க. அதை வந்து காக்கா சாப்பிட்டாலே வந்து போதும், எல்லாருக்குமே வந்து தெரியும். முன்னோர்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்மளுடைய ஆசைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன தேவை அப்படின்னா நான் இறந்து போன நம்ம முன்னோர்களோட வந்து ஆசீர்வாதம் தான் வந்து நமக்கு தேவை. இப்போ இது மூலமாக வந்து வைக்கணும்னா, இப்போ நீங்கள் தண்ணி வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா காக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்து என்றைக்கு வைக்க முடியுமோ முடியாதோ, இன்றைக்கி சேட்டர்டே சனிக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அதை வந்து காக்கா வந்து சாப்பிட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லது கண்டிப்பாக நடக்க வாய்ப்புகள் இருக்கும். முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து பரிபூர்ண ஆசீர்வாதம் வந்து எப்போவுமே வந்து கிடைக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அரிசி தண்ணியெல்லாம் வந்து வச்சுருங்க. வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், நம்ம பாவங்கள் வந்து குறையும். நம்ம தெரிஞ்சு பாவங்கள் பண்ணியிருக்கலாம், தெரியாமல் வந்து பாவங்கள் பண்ணியிருக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் ஒரு கைப்பிடி அரிசி வச்சா வந்து நம்ம வந்து ஒன்றும் குறைஞ்சி போயிட போகிறதில்ல. அதனால் ஒரு கைப்பிடி அரிசி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வச்சுருங்க. காக்கா வந்து சாப்பிட சாப்பிட இப்போ வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் அரிசி வச்சோம். ஆரம்பத்தில் வந்து காக்கா வந்து சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழகி போச்சு. இப்போ டெய்லி வந்து பார்த்திங்கன்னா காக்கா வந்து இந்த அரிசியை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போகும், நல்லா பழகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லியே அந்த அரிசியை வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அரிசி இல்லை அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய புறாக்கள் வந்து வருது. புறாக்கள் நான் வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புறாக்கள் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. காக்கா வர சமயம் இல்லை அப்படின்னா அந்த காக்கா என்ன பண்ணும், கற்று கத்துன்னு கத்தும். ஜன்னலுடைய தலையை வந்து உள்ளே விட்டு வந்து கற்று கத்துன்னு கத்தும். அதுக்கப்புறம் தான் அப்போ தான் தெரியும், ஐயோ இப்போ அரிசி காலியாயிடுச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அரிசியை வந்து மறுபடியும் வந்து காக்காயை போட்டுட்டு வருவேன். இப்படி காக்கா குருவி எல்லாமே வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரிசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போடும்போது மூலமாக நம்ம குடும்பம் வந்து என்றைக்குமே வந்து நல்லா இருக்கும், சுவிச்சமாக இருக்கும். நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கும். நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து சொத்து சேர்க்கணும், வீடு சேர்க்கணும், கார் சேர்க்கணும், நகை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணால் சேர்த்து வைக்கிறதோட நிறைய புண்ணியங்கள் சேர்த்து வைங்க. கண்டிப்பாக பாவத்தை வந்து ஒரு நாளும் இந்த வர சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் இந்த மாதிரி பரிகாரம் செய்யும்போது நம்ம பாவம் வந்து நம்ம கூடவே இந்த அதோடு வந்து போயிடும். அப்போ அந்த குழந்தைகளை வந்து என்றைக்குமே பாதிக்காது. குழந்தைகள் வந்து நல்லாயிருக்கும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து செய்யணும். நம்பிக்கை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து செய்யுங்க. செய்ய செய்ய உங்களுக்கே வந்து வந்து புரியும். ஆக அந்த குடும்பத்தினுடைய செய்ய செய்ய உங்களுக்கே வந்து புரிய ஆரம்பிச்சிடும். என்ன நம்ம குடும்பத்தில் என்னென்ன நல்லது நடக்குது எல்லாமே வந்து புரியும். அதுபடியே வந்து நடந்தவங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். Thank you so much வாட்சிங்.